நம்முடைய உயர்வுக்கு அடித்தளமாக இருப்பது கல்வி. கல்விதான் நம்முடைய ஆயுதம். ஜாதியின் பெயரால் கல்வி மறுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி கண்ணை திறந்து விட்டதில் இடஒதுக்கீட்டிற்கு முக்கிய பங்கு உண்டு. இடஒதுக்கீட்டில் நேரடியாக கை வைக்க முடியாது என்ற நிலையில் நயவஞ்சக தன்மையோடு நீட் என்றும் புதிய கல்விக் கொள்கை என்றும் கொண்டு வருகிறது ஒன்றிய பிஜேபி அரசு. என்ன கொடுமை இது! யாரெல்லாம் ப- யாரெல்லாம் படித்து மேலே வர வேண்டும் என்பதற்கு பதிலாக யாரெல்லாம் படிக்க கூடாது என்று ஃபில்டர் செய்வதே புதிய கல்விக் கொள்கை. கல்வியை காவி மயமாக்க துடிக்கிறது ஒன்றிய அரசு. இதை முறியடிக்காவிட்டால் பார்ப்பனர் அல்லாத மக்கள் பார்ப்பன ஆதிக்கம் என்ற யானையின் காலில் நசுங்க வேண்டிய அவல நிலை ஏற்படும். எனவே திராவிடர் மாடல் அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம். திராவிட மாடல் அரசை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.